சுகமான பிரயாணமாகவும் எளிதில் அடையக்கூடியதாகவும் இருந்தால் அவர்கள் உம்மை பின்பற்றி இருப்பார்கள். பின்பற்றுறதுன்னா என்ன? இறைவனை பின்பற்றுங்கள், அவருடைய அடியாரை பின்பற்றுங்கள் நான் சொல்றேன். இறைவனை பின்பற்றுறது தான் இங்கே அடிப்படையில் செய்தி. இங்கே அடியாரை பின்பற்றுறதுன்னு என்ன? எனக்கு எப்படின்னு தெரியல, எனக்கு இறைவனை பின்பற்றுறதுன்னு என்னன்னு தெரியல, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பண்றாங்க அப்படிங்கும்போது இப்போ நீங்க அடையாளம் காணுங்க, உங்களுக்கு யார் இறைவனை பற்றி அறிவிக்கிறார்கள் அடையாளம் காணுங்க, அவரை பின்பற்றி அப்படின்னா அவர் இறைவனை பின்பற்று, எப்படி இறைவனை பின்பற்றுன்னு அவர் அறிவிக்கிறாங்க, வாழ்ந்து காட்டுறாங்க, சாட்சியா இருக்கிறாங்க. இப்போ நீங்க அவரை பின்பற்றி இறைவனை பின்பற்றுங்கள், அது இறையடியாரை பின்பற்றுறதுன்னு அர்த்தம். இறைவனை பின்பற்றுங்கள், தூதரை பின்பற்றுங்கள் என்ன அர்த்தம்னா இறைவனை பின்பற்றுவதுன்னு அர்த்தம். எப்படி அவர் பின்பற்றி உங்களை சாட்சியாக பின்பற்றி கொண்டிருக்கிறார், தெளிவடைங்க. அந்த தெளிவை கொண்டு நீங்கள் இறைவனை பின்பற்றுவதுதான் அவருடைய அடியாரை பின்பற்றுவது. இப்போ இறைவனுடைய அடியார்கள் சொல்லக்கூடிய செய்தி உங்களுக்கு பின்பற்றுறது கஷ்டமா இருக்கு. மற்றவங்க சொல்றதெல்லாம் பண்றது ஈஸியா இருக்கு, அவங்க சொல்றது கஷ்டமா இருக்கு. ஏன்னா அவங்க தெளிவு அடைய சொல்றாங்க. மூச்சை இழுத்து மூச்சை விட்டு சமணம் போட்டு அமர்ந்து கண்ணை மூடி இந்தந்த காரியம் செய்து அப்படிலாம் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. இதுக்கு இது பரிகாரம், இதுக்கு இது பரிகாரம், அதுக்கு அந்த பரிகாரம், இதுக்கு இந்த எக்ஸசைஸு, இதுக்கு இந்த உணவு, இதுக்கு இந்த பத்தியம், இதெல்லாம் டாக்டர் வைத்தியர் யாரும் சொல்லிக் கொடுப்பாங்க. இறையடியார்கள் இது எதுவுமே சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. சுகமான பிரயாணமாகவும் எளிதாக அடையக்கூடியதாகவும் இருந்தால் அவர்கள் உண்மை பின்பற்றி இருப்பார்கள். அப்போ அவ்வளோ கஷ்டமானதா சொல்லுவாரு? இல்லை, அவர் சிந்திக்க சொல்றாரு, அதான் கஷ்டமா இருக்கு. சிந்தனை பண்ணி சிந்தனையில் இருக்கிறதை ஏற்றுக்கொள்ளுங்க, அது ரொம்ப கஷ்டம். அதுக்கு பதிலாக ஏதாவது சொல்லுங்க சார், நான் அதை செஞ்சிடறேன் அப்படியே பேசாம. இதெல்லாம் இவ்வளோலாம் யோசனை பண்ணி அதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கும் சார், நீங்க ஏதாவது சொல்லி சொல்லுங்க சார், நீங்க சொன்னதை அப்படியே செஞ்சிடறோம் சார், அதை விட டபுளாகவே செஞ்சிருவோம் சார். அதனால அப்படி சொல்லுவங்க கூட்டம் கூட்டமாக இருக்கும், கூட்டம் கூட்டமாக இருக்கும். அவர் இல்லைனாலும் க ஈஸியாக பின்பற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு சொல்லிட்டு போயிட்டாங்களே, டபுளாக பண்ணிடுவோம், பிரமாதமாக பண்ணிடுவோம். அப்போ ஆனால் இது ரொம்ப கஷ்டமா இருக்கு. சுகமான பிரயாணமாகவும் ஒரு அரையனை தூக்கிட்டு போகிறாங்க பல்லக்கில், அந்த மொழி நம்ம போவேன், இங்கே அப்படி நானே இறக்க வேண்டியிருக்கு, அதனால கஷ்டமா இருக்கு. சுகமான பிரயாணம் என்ன யாரும் தூக்கிட்டு போகிறது அப்படி தானே? அவங்க சொல்றது உங்களுக்கு வந்து ஏன் கஷ்டமா இருக்கு? அவர் ஒரு பேக்கேஜ் தர்றது இல்லை. இதுக்கு ஐயாயிரம் பேக்கேஜ், இது பத்தாயிரம் பேக்கேஜ், இது ஒரு லட்ச ரூபா பேக்கேஜ் அப்படி தர்றது இல்லை. அந்த பேக்கேஜ் ஈஸியாக போயிடும், கொடுத்துட்டு நம்ம வேலையை முடிஞ்சிச்சு அப்படின்னு. அதனால அங்கே கூட்டம் கூட்டமாக பின்பற்றுறது ரொம்ப ஈஸி. அவர்கள் உண்மை பின்பற்றி இருப்பார்கள். இப்போ பின்பற்றலை. ஒவ்வொரு இறையடியாரும் சொல்வது என் இறைவனே என்னுடைய சமுதாயத்தார் என்னை கைவிட்டு விட்டனர் அப்படின்னு என்ன அர்த்தம்? நான் சொன்னதை அவங்க அவங்க வந்து ஏற்றுக்கொள்ளலை, அவங்க செய்யலை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. மிக சொற்பமானவர்களை தவிர, மிக சொற்பமானவர்கள் அவர்கள் தான் அவங்க சொல்றதை புரிஞ்சுக்கிறாங்க. நீங்க சொன்னதால இப்படி ஆச்சு, உங்களை நம்பி நான் வேலை தொழில் தொடங்கினேன், உங்களை நம்பி தான் இந்த கல்யாணம் பண்ணேன், உங்களை நம்பி தான் இந்த வீடு கட்டினேன், இப்படி ஆகி போச்சு அப்படி ஆகி போச்சு அப்படின்னு குறை சொல்ல மாட்டாங்க. அவரை நம்பி பேச சொன்னாங்க, அது அர்த்தம் அதுவா? அது உங்களுக்கு ஈஸியாக இருந்துச்சு. ஆனால் சொன்னது அது கிடையாது, அது புரியல. கையில் போட்டிருக்க வாட்சும் மோதிரம் கழட்டி போட்டால் நீங்கள்லாம் இறைவனை பின்பற்றுங்கன்னு நினச்சிட்டீங்க. கையில் காதில் மோதிரம் போட்டிருந்தா அவங்க ரொம்ப கடுமையான மோசமான ஆளுங்க, நரகத்துக்குரியவர்களும் அப்படின்னு நினச்சிட்டீங்க. நீங்களா தீர்ப்பு, நீங்கள் சொர்க்கவாசிகள், இன்னொருத்தவங்க நரகவாசிகள், தீர்ப்பு நீங்களே கொடுத்துக்கிட்டீங்க.